மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை என்ற ஊரில் தான் நம்ம யூபிவிசி கபோர்டு ஒர்க் பண்ணியிருப்போம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டையில் டைமண்ட் சிட்டி த்ரீ விரிவாக்கம் என்ற இடத்துல தான் உள்ளது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிரே அண்டு ஒயிட்டு டார்க் இந்த காம்பினேஷனில் ஃப்ளூட்டல் பேனல் கொடுத்து இந்த ஒர்க்கு ஃபுல்லாகவே யூபிவிசி பேனல் ஒர்க் பண்ணியிருப்போம். ஒர்க் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டுக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக யூபிவிசி கபோர்டு ஒர்க் பண்ணணுன்னா கந்தவேல் ஹோம் இன்டீரியர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் தான், கால் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் டிவி யூனிட் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெறும் வாழை தான் கொடுத்துருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க டிவி யூனிட் மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. ஃப்ளூட்டல் பேனல் ஐடியாலாம் நம்ம கொடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டால் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி நம்ம ஒரு ஐடியா கொடுத்து டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா சின்னதாக கீழே ரெண்டு டபுள் டோர் பாக்ஸ் வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டரில் மிரர் வச்சு ஒரு சிங்கிள் டோர் பண்ணியிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம set top box remote access பண்ணுற மாதிரி நம்ம அதில் மிரர் வச்சு உள்ளே ஒரு ஷெல்ஃப் ஒன்று கொடுத்துருப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா அதுலேயும் டபுள் டோர் திங்ஸ் வைக்கிற மாதிரி டபுள் டோர் கொடுத்து பண்ணியிருப்போம். அதே போல் மக்கள் அனைவருக்கும் பிவிசி அண்டு யூபிவிசி தாங்குமா எல்லாருக்குமே ஒரு டவுட் உள்ளது. பிவிசி பார்த்திங்கன்னா லேம்பாக இருக்கும், யூபிவிசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் கிலோ இருப்பேன். என்னுடைய வெயிட்டே இந்த டிவி யூனிட் பாக்ஸு தாங்கும். அதனால் நீங்கள் யூபிவிசியில் போடலான்ற டவுட்டு நீங்கள் விட்டுடலாம். தாராளமாக யூபிவிசி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் டைப்பில் அவங்க கஸ்டமர் ஒரு டைனிங் டேபிள் மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த வால்லே நம்ம ஃப்ளோட்டிங் டைப் மாதிரி டைனிங் டேபிள் மாதிரி ஒன்று ரெண்டுக்கு அஞ்சுன்ற சைஸில் நம்ம பண்ணியிருப்போம். அது வேணும்னா நம்ம மடித்து விட்டுக்கலாம். இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா வெயிட்டு தாங்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இது நூறு கேஜி வரையும் தாங்கும் அந்த ஆங்கிள். இது பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளாக இல்லாமல் நீங்கள் கம்ப்யூட்டர் டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரைட்டிங் டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணான்னா மடித்து விட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கேஜி கண்டிப்பாக தாங்கும். நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் ஸ்பேஸ் இல்லாதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் கஸ்டமர் எல்லாம் வெளியூர்லேருந்துலாம் கால் பண்ணுறீங்க, வீட்டு வேலை ஃபினிஷிங் பண்ணிவிட்டு கால் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு நல்ல ஒரு ஐடியா கொடுப்போம். இல்லை உங்களுக்கு கால் பண்ணி கேட்கணுன்னா நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. இந்த மாதிரி வீட்டு வேலை போக நடக்கும் போதே நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் பண்ணணும் போகணுன்னு சொல்லிட்டு நம்ம போகும்போது அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ தான் பூசு வேலை நடக்குது, கட்டு வேலை நடக்குது. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா நம்மளும் ரொம்ப தூரத்துலேருந்து வரோம், பக்கத்தில் இருந்தால் பரவாயில்ல. அதனால் கொஞ்சம் அதை பார்த்துக்குங்க. அதே போல் தங்கி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வந்து நம்ம பண்ணுறோன்னா அங்கே புது வீடாக இருந்தால் அங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம். இல்லை பக்கத்தில் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த ரூமோட சார்ஜ் வந்து நம்ம கஸ்டமர் நீங்கள் தான் கொடுத்தாகணும். அந்த மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம்.
ஏன்னா நம்ம ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நம்ம ரேட் ஏற்ற மாட்டோம். அதனால் நீங்கள் ரூம் அரேஞ்ச்மெண்ட்டு மட்டும் நீங்கள் பண்ணிக்க வேண்டியது மாதிரி இருக்கும். சாப்பாடெல்லாம் நாங்கள் பார்த்துப்போம். புது வீடாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் அங்கேயே தங்கிப்போம். இப்போ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ரூமில் ஃபுல்லாகவே க்ரே, உள்ள ஷெல்ஃபு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு கொடுத்துருப்போம். வெளியே ஃபுல்லாகவே க்ரே கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒயிட் அண்டு க்ரே பண்ணுற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அவங்க க்ரே பார்த்தோன்னே க்ரே நல்லா பிடிச்சி போச்சுன்றதுனால அவங்க ஃபுல்லாகவே க்ரே பண்ண சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம உள்ள ஷெல்ஃபு ஒயிட்டு கொடுத்துட்டு வெளியே அவுட்ரு ஃபுல்லாகவே நம்ம க்ரே பண்ணியிருப்போம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிரைனைட்டோ இல்லை கடப்பாக்கல்லோ எதுவும் வச்சு எந்த ஒரு கபோர்டும் பண்ணலை. நம்மளே தான் ஃபுல்லாகவே வாலில் dressing table and cupboard wardrobe நம்மளே தான் பண்ணி கொடுத்துருப்போம். கிரே கலரில் ஃபுல்லாகவே. சின்னதாக பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று உள்ள திங்ஸ் வைக்கிற மாதிரி கொடுத்து அதில் ஒரு மிரர் வச்சு நம்ம சின்னதாக சைடில் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பண்ணியிருப்போம். மீதி பார்த்தீங்கன்னா டபுள் டோர் டபுள் டோர் வச்சு நம்ம துணி வைக்கிற மாதிரி ஃபுல்லாகவே டோர் பண்ணி கொடுத்துருப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அயன் பண்ணுற ஒரு டேபிள் கேட்டிருந்தாங்க. அதுவும் ஃப்ளோட்டிங் டைப்பில் தான் கேட்டிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ஃபோல்டிங்கில் நம்ம அயன் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன சைஸுக்கு ஏற்ற மாதிரி அங்கே வேணால் நம்ம சார்ஜர் பாயிண்ட்டும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இதில் நம்ம டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டடி டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரூமில் நம்ம அங்கேயும் ஒரு ஃபோல்டிங் டைப்பில் பண்ணி கொடுத்துருப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஸ்பேஸ் மிச்சமாகும். இப்போ இதுக்குன்னு நீங்கள் ஒரு தனி டேபிள் வாங்கி இடத்த போட்டு அடைக்க தேவையில்ல. இது உங்களுக்கு ஸ்பேஸ் மிச்சமாகும். இந்த மாதிரி ஸ்பேஸ் இல்லாதவங்க பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூஜை ரூமும் வெறும் வாலாக இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா பூஜை ஃபோட்டோஸ் வைக்கிற மாதிரி நம்ம அதில் ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். அங்கங்கே பாக்ஸ் அடித்து கீழே டோர் டைப்பில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். உங்கள் வீட்டுக்கும் இந்த மாதிரி பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புது புது வீடியோ போட அப்போ தான் உங்களுக்கு வரும். நீங்கள் வீடு கட்டுறவராக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி வீட்டில் பண்ணணும் போகணும்னு சொல்லியிருந்தால் பார்த்தாலும் சரி, நம்ம அப்பப்போ பண்ணுற வீடியோ எல்லாம் அப்லோட் ஆகி அப்லோட் பண்ணால் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கலாம். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. யூபிவிசி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதே போல் கரையான் செல்லு அந்த மாதிரி என்ற பிரச்சனை வராது. இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா கரையான் அடிக்குது, தண்ணி பட்டால் உரிச்சின்னு வருது, அந்த மாதிரி வரும். யூபிவிசியில் அந்த மாதிரி கிடையாது. ஃபயர் ரெசிஸ்டன்ஸு கூட நீங்கள் நெருப்பே பற்றினாலும் உடனே எரியாது. அது உருகுமே தவிர்த்து அது நெருப்பு பற்றி எரியாது. அந்த போல் தான் யூபிவிசி மெட்டீரியல் கொடுத்து கொடுப்பாங்க. நீங்கள் அதனால் யூபிவிசி மெட்டீரியல் பயன்படுத்துறதுக்கு பயப்படாமல் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த வீட்டில் செகண்ட் ரூம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஃபுல்லாகவே கிரே கலர், லெஃப்ட்டு ஃபுல்லாகவே கிரே கலரில் பண்ணிவிட்டு வார்ட்ரூப் சின்னதாக ஒன்று பண்ணியிருப்போம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வார்ட்ரூப்பில் உள்ள ஷெல்ஃப் எல்லாமே ஒயிட்டு, அவுட்ரு பார்த்தீங்கன்னா கிரே கலரில் பண்ணியிருப்போம். இந்த வார்ட்ரூப்பில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் நம்ம மிரர் வச்சு கொடுத்துருப்போம். இந்த மிரர் பார்த்தீங்கன்னா டோர்லேயே ஃபிக்ஸ் பண்ணி வச்சு இடையிருந்து பார்த்தாலும் உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். மிரரில் உள்ளே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வைக்கிற மாதிரி ஃபுல்லாகவே ஒரு ஆறு ஷெல்ஃப் வச்சு நம்ம பண்ணியிருப்போம். சைடில் பார்த்தீங்கன்னா டபுள் டோர்லேயும் அதே தான், நீங்கள் ஃபுல்லாகவே ட்ரெஸ் வைக்கிற மாதிரி திங்ஸு வச்சு அடிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஆறு ஷெல்ஃப் வச்சு பண்ணியிருப்போம். சார்ஜர் பாயிண்ட்டுக்காக நம்ம ஒன்று பண்ணியிருப்போம் சைடில், நீங்கள் அதில் சார்ஜர் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிச்சனில் நம்ம சின்னதாக ஒரு ஷெல்ஃபு மாதிரி கொடுத்து பண்ணியிருப்போம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா அவங்க அலுமினியத்தில் மாடலர் கிச்சன் கொடுத்ததுனால நம்ம அது பண்ண முடியல. மேலே பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு லெஃப்ட்லேயும் கிரே பண்ணியிருப்போம். அதாவது அந்த வீடு ஃபுல்லாகவே கிரே ஒயிட்டு தான் பண்ணியிருப்போம். பூஜை ரூம் மட்டும் டார்க்கில் பண்ணியிருப்போம். அதே போல் மக்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா தெளிவான ஒரு வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் டைப் ஒன்று இருக்குது, பாக்ஸ் டைப் ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் டைப் பார்த்தீங்கன்னா வெளியே அவுட்ரு மட்டும், இப்போ இந்த லெஃப்ட் இருக்குதுல்ல, இந்த லெஃப்ட் என்னவோ அந்த ஸ்கொயர் ஃபீட் எடுப்பாங்க. இப்போ பாக்ஸ் டைப்னா பாக்ஸ் டைப் அவுட்ரும் அதுக்கப்புறம் உள்ளே போட்டுக்கிற ஷெல்ஃபு, அந்த உள்ளே சைடில் வைக்கிற ஷெல்ஃபு, உள்ளே போட்டுக்கிற ஷெல்ஃபு எல்லாமே உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் தான் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா வுட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு மட்டும் எடுப்பாங்க. அந்த மாதிரி யூபிவிசி பிவிசியில் எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு அவுட்ரும் எடுப்பாங்க, உள்ளே வச்சுக்கிற ரேக்கு, உள்ளே வச்சுக்கிற ஷெல்ஃபு எல்லாமே உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் வரும். சில பேர் என்ன கேட்குறாங்க, நாங்கள் ஆல்ரெடி கபோர்டெலாம் வச்சுட்டோம் அதுக்கு பண்ணி தரோன்னா அதுக்கு ஓகே. அதுக்கு வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் வச்சு பண்ணிங்கன்னா ஒரு வார்ட்ரூப் பண்ணுறீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் வருதுன்னா, நீங்கள் இதே வார்ட்ரூப்பாக வெறும் வாலில் பண்ணிங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி வரும். இப்போ ப்ளேவுட்டில் பண்ணுறாங்கன்னா இப்போ ஃப்ரேம் டைப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் இருக்கும். இப்போ இதே பாக்ஸ் டைப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் இருக்கும். இப்போ ஃப்ரேம் டைப் ஒரு ஆறுநூறுவா வருதுன்னா பாக்ஸ் டைப்பு ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுவா அந்த மாதிரி கேட்பாங்க. பாக்ஸ் டைப் பண்ணும்போது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஆகும். இதே ஃப்ரேம் டைப் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வரும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுப்பாங்க வுட்டில். யூபிவிசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்ரும் சரி உள்ளே போட்டுற ஷெல்ஃபு ரேக்கு எல்லாமே ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துடும். இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவுட்ரு ஃப்ரேம் வேறு, பாக்ஸ் டைப் ஃப்ரேம் வேறு. இப்போ அவுட்ரு டைப் பார்த்தீங்கன்னா கம்மியாக வரும், பாக்ஸ் டைப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்குவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் நம்ம படிக்கட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டோர் பண்ணி கொடுத்துருப்போம். இந்த வீட்டில் ஒர்க் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.